அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. விக்கிரவாண்டி களத்தில் 29 வேட்பாளர்கள். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்காக வேட்பாளர் இறுதிப்பட்டியல் புதன்கிழமை வெளியிடப்பட்டது. அதன்படி இந்த தேர்தலில் 29 பேர் போட்டியிடுகின்றனர். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினராக இருந்த திமுகவின் நா. புகழேந்தி ஏப்ரல் 6ஆம் தேதி உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் காலியான இந்த தொகுதிக்கு ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. கடந்த 14ஆம் தேதி தொடங்கிய வேட்புமனு தாக்கல் 21ஆம் தேதி நிறைவடைந்தது. இந்த தேர்தலை பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக புறக்கணித்த நிலையில் திமுகவின் அன்னியூர் சிவா, பாமகவின் சி. அன்புமணி, நாதகவின் போ. அபிநயா உள்ளிட்ட அரசியல் கட்சி வேட்பாளர்கள், சுயேட்சை வேட்பாளர்கள் என 56 பேர் 64 மனுக்களை தாக்கல் செய்தனர். தொடர்ந்து கடந்த 24ஆம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெற்றது. அப்போது 35 வேட்புமனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. 29 வேட்பாளர்களின் மனுக்கள் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. வேட்பு மனுக்களை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு புதன்கிழமை பிற்பகல் 3 மணி வரை அவகாசம் வழங்கப்பட்ட நிலையில் சுயேட்சை வேட்பாளர்கள் யாரும் மனுக்களை திரும்பப் பெறவில்லை. விக்கிரவாண்டி தொகுதியின் தேர்தல் நடத்தும் அலுவலரான மு. சந்திரசேகர் இந்த தொகுதிக்கான வேட்பாளர் இறுதிப்பட்டியலை வெளியிட்டார். அதன்படி 29 பேர் தேர்தல் களத்தில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் வேட்பாளர்களுக்கு சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யும் பணி தொடங்கியது. வேட்பாளர்கள் அல்லது அவர்களது முகவர்கள் முன்னிலையில் தேர்தல் நடத்தும் அலுவலர் மு. சந்திரசேகர் இதற்கான பணியை மேற்கொண்டார். திமுக வேட்பாளருக்கு உதயசூரியன், பாமக வேட்பாளருக்கு மாம்பழம், ததக வேட்பாளருக்கு ஒலி வாங்கி, மைக் சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் பிற கட்சிகள் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யும் பணி நடைபெற்றது. ஒரே சின்னத்துக்கு இரண்டு அல்லது மூன்று வேட்பாளர்கள் போட்டி போட்டால் குலுக்கல் முறையில் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர்கள் தமிழரசன் தேர்தல், முருகேசன் துணை ஆட்சியர், முகுந்தன் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் யுவராஜா, தனி வட்டாட்சியர் கணேசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.